பழனியில் உயர் நீதிமன்ற உத்தரவின்படி அடிவாரம் பகுதிகளில் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதாக கூறி திருக்கோவில் நிர்வாகம் செய்யும் காரியங்களால் பழனிவாழ் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி இருப்பதாகவும், ஏழை மக்களின் நலன் கருதி தமிழக அரசு முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பழனி கோட்டாட்சியரிடம் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் இருந்து மனு அளிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவில் அமைந்துள்ள அடிவாரம் பகுதியில் அதிகளவில் ஆக்கிரமிப்புகள் இருப்பதாகவும், அவற்றை அகற்ற வேண்டும் என கோரி திருத்தொண்டர் சபை என்ற அமைப்பின் தலைவர் ராதாகிருஷ்ணன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த மதுரை உயர்நீதிமன்றம் ஆக்கிரமிப்புகளை அகற்றி பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. மேலும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் குறித்து கண்காணிக்க ஓய்வு பெற்ற நீதியரசர் பாரதிதாசன் தலைமையில் குழு ஒன்றையும் அமைத்தது. இதையடுத்து உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி பழனி நகராட்சி, வருவாய்த்துறை மற்றும் பழனி கோவில் தேவஸ்தான நிர்வாகம் ஆகியவை இணைந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டது. இதன்படி அடிவாரம் பகுதிகளில் உள்ள ஆக்கிரமிப்பு கடைகள் அகற்றப்பட்டன. கிரிவல பாதையில் வாகனங்கள் செல்லாதபடி இணைப்பு சாலைகளை அடைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆக்கிரமிப்பு அகற்ற நடவடிக்கைகளால் பழனி அடிவாரம் பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள், சாலையோர வியாபாரிகள் மற்றும் சிறு பெரு வணிகர்கள் என அனைத்து தரப்பினரும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் இன்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பழனி நகர முக்கிய பிரமுகர்கள், சாலையோர வியாபாரிகள், ஆட்டோ தொழிலாளர்கள் மற்றும் அடிவாரம் பகுதியைச் சேர்ந்த சிறு பெரு வியாபாரிகள் என அனைத்து தரப்பினரும் பங்கேற்றனர். ஆலோசனைக் கூட்டத்தின் பொழுது உயர்நீதிமன்ற உத்தரவை தாங்கள் மதிப்பதாகவும், அதே வேளையில் தனிநபர் ஒருவர் தொடுத்த வழக்கில் வருவாய்த்துறை, திருக்கோவில் நிர்வாகம் மற்றும் பழனி நகராட்சி ஆகியவற்றை மட்டும் விசாரணை நடத்தி இந்த தீர்ப்பை பெற்றுள்ளதாகவும், அடிவாரம் பகுதியை மட்டுமே நம்பி பல நூறு ஆண்டுகளாக வாழ்வை நடத்தி வரும் ஆயிரக்கணக்கான குடும்பங்களை பற்றி நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லாமல் ஆக்கிரமிப்பு என்ற ஒற்றை வார்த்தையை மட்டும் பயன்படுத்தி தீர்ப்பு பெறப்பட்டுள்ளது என்றும், இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்களையும் இணைத்து விசாரணை நடத்த சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. மேலும் சட்ட நடவடிக்கைகளை கண்காணித்து நடவடிக்கை மேற்கொள்ள குழு ஒன்றும் அமைக்கப்பட்டது. தொடர்ந்து பழனி கோட்டாட்சியர் சரவணனை நேரில் சந்தித்த வியாபாரிகள் ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் திருக்கோவில் நிர்வாகம் அத்துமீறி செய்யும் செயலை தடுத்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், உயர்நீதிமன்ற தீர்ப்பால் பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்களின் நிலையை உயர்நீதிமன்றத்தின் கவனத்திற்கு எடுத்து சென்று தங்களுக்கு சாதகமான தீர்ப்பை பெறப்போவதாகவும், அதுவரை திருக்கோவில் நிர்வாகத்தின் நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்க அரசு தரப்பில் உதவி செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட கோட்டாட்சியர் சரவணன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் நலன் கருதி சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும், அதே வேளையில் சாலையோர வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களும் பாதிக்காத வகையில் நடவடிக்கை எடுக்க நீதிமன்றத்தில் தங்களது விளக்கத்தை அளிக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார்.
நடவடிக்கை வந்து அந்த நிர்வாகத்தில் தனியார்கள் இருக்கிறாங்கிற எங்களுடைய கோரிக்கை வந்து நீதிமன்றத்துடைய கவனத்திற்கு போகவே இல்லை. அதை நீதிமன்றத்துக்கு நாங்கள் கொண்டு செல்றதுக்கு உண்டான, சட்ட ரீதியாக கொண்டு செல்றதுக்கு உண்டான நடவடிக்கையை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது வரைக்கும் ஒரு 5000த்துலேருந்து 10,000 குடும்பங்களும் உள்ள குடியிருக்குது. இவங்களுடைய வாழ்வாதாரமும் தனியார்களுடைய வாழ்வாதாரமும் பாதிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த நடவடிக்கை, அந்த வழிப்பாதைகளெல்லாம் அடாவடியாக தேவஸ்தானம் நடவடிக்கை எடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. நீதிமன்ற உத்தரவை தாண்டி சில செயல்பாடுகள்லாம் தேவஸ்தானத்துலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து மாவட்ட நிர்வாகமும் நமது சட்டமன்ற உறுப்பினரும் நம்ம கவர்மெண்டுடைய நாலேஜுக்கு கொண்டு போய் இந்த நீதிமன்றத்தில் நாங்கள் எங்களுடைய முறையீடையும் கேட்டதுக்கு பின்னாடி அந்த முறையான உத்தரவு வரும் வரைக்கும் இதை வந்து மட்டுப்படுத்தி பொதுமக்களையும் வணிகருடைய வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கும்படி தமிழக அரசுக்கு சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆறுமுகம், வழக்கறிஞர்.